நலன் குமாரசாமி இயக்கத்தில் கார்த்தி அவர்கள் நடிக்கிற vaavaadhiyar அப்படிங்கிற திரைப்படம் டிசம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் படப்பிடிப்பு இன்னும் முடியவே இல்லைங்க. இருபது நாள் தான் ரிலீஸுக்கே இருக்குது. இப்போ பேட்ச் ஒர்க்கெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்கிறாங்க. இந்த திரைப்படத்துக்கு vaavaadhiyar அப்படின்னு ஏன் பேர் வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலும் இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்தில் கார்த்தி அவர்களோட அப்பாவா ராஜ்கிரண் தான் பண்ணுறாராம். அவர் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட தீவிர ஃபேனாக நடிச்சிருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் இறந்த நாளில் தான் இந்த திரைப்படத்தில் கார்த்தி அவர்கள் பிறக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும் தகவல் இருக்குது. இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆரோட நிறைய ரெஃபரன்ஸ் எல்லாம் வரதுனால இந்த திரைப்படத்துக்கு vaavaadhiyar அப்படின்னு பேர் வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் நினைக்கிறேங்க. ஆடியோ ரைட்ஸ் திங்க் மியூசிக் வாங்கியிருக்காங்க, டிஜிட்டல் ரைட்ஸ் பிரைம் வாங்கியிருக்காங்க, சேட்டலைட் ரைட்ஸ் ஜீ தமிழ் வாங்கியிருக்காங்க, ஓவர்சீஸ் ரைட்ஸ் பார்ட்ஸ் ஃபிலிம் வாங்கியிருக்காங்க. இது நலன் குமாரசாமியோட திரைப்படம். சூதுகவும் போன்ற திரைப்படங்களை இயக்கியவர் இவர். காதலும் கடந்து போகும் அப்படிங்கிற திரைப்படத்தை இயக்கதுக்கு அப்புறமா ஒரு லாங் கேப்புங்க. பேக்கனில் நிறைய திரைப்படங்களுக்கு ஸ்க்ரீன் பிளேவும் ஒர்க் பண்ணியிருக்காப்புல. கண்டிப்பாக நலன் குமாரசாமி இயக்கத்தில் வெளியாகிற இந்த திரைப்படம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம் தாங்க.